எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு ஃபிஷ் ஷாப்க்கு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியான ஃபிஷ் வச்சுருக்காங்கன்னு. இங்கே இங்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரோகு, கட்லா, ப்ரான்ஸு, கிராபு எல்லா வகையான ஃபிஷ்ஷும் நம்ம இங்கே பார்க்கலாம். பாருங்கள், ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இல்லை, இதில் நம்மளுக்கு தேவையான ஃபிஷ் மட் ஃபிஷ் அப்புறம் ப்ரான் இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டில் போய் நம்ம சமைக்கிறோம். பாருங்கள், பெருசு பெருசாக எல்லா எல்லா வெரைட்டியான ஃபிஷ்ஷுமே நம்ம இங்கே பார்க்க முடியும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்குங்க. சீ ஃபுட் எல்லாமே பார்க்கலாம். இங்கே சிக்கனும் இருக்கும். சிக்கன் அவ்வளோ நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஃபிஷ் தான் எப்பயுமே நாங்கள் வாங்குவோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பார்க்க கண்ணை பார்க்கவே நல்லா தான் இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் நாங்கள் நின்றுட்டு நாங்கள் கட் பண்ண கொடுத்தோம். கொஞ்சம் வெயிட்டிங்கில் அப்புறம் நின்றுட்டு டக்குன்னு நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோங்க. அங்கே பாருங்கள், அதோட ஃபிஷ் பேரெலாம் எனக்கு பாதி பேர் தெரியாதுங்க. சீலா மீன் இருக்கும், ரூப்சாந்தன் இருக்கும். ஆனால் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து வேறு கொட்டினாங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. அப்படியே ஒரு தடவை நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்களேன். மத்தி மீன் இருக்கும், சூற மீன் இருக்கும், வாவல் இருக்கும். இது ப்ரமோஷன்லாம் இல்லைங்க, சும்மா நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம போனதுனால நான் அப்படியே எடுத்தேன். வாங்க, அடுத்து நம்ம ஃபிஷ் குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். நான் கொண்டாந்த ஃபிஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லெண்ணெய் சேருங்க, அப்போ தான் அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சோண்டு கடு வெந்தயம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. எப்பயுமே மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி பழம் சேர்த்து நான் தாளித்து விட்டுக்கிறேங்க. இங்கே வந்து நான் புளி கரைச்சல் வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து நான் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் அந்த புளியிலே நான் தனியாக நான் டேரெக்டாக நான் போட மாட்டேங்க. நான் வந்து தனியாகவே நான் சேர்த்துருப்பேன். அப்புறம் நல்லா கை விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இதில் மாங்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து உங்களோட விருப்பமான கொஞ்சம் கூட குறைக்க இது பண்ணிக்கலாம். இங்கே வந்து தேங்காய் சில்லு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இந்த குழம்போடு நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேங்க.
அதை லைட்டாக கலக்கி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஃபிஷ் வாங்கியிருக்கேங்க. இதை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபார்ம் பாம்ப்ரெட்டுங்க. இப்போ அந்த மீனை வந்து நான் அதில் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வந்துச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சைடில் வந்து நான் ஃபிஷ்ஷுக்குமே கொஞ்சோண்டு சோம்பு, மிளகா, வெறும் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. உப்பு சேர்த்து, லெமன் சேர்த்து. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன மெனுன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் இங்கே வந்து நான் வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். ப்ரானும் ஃபிஷ்ஷுங்க. ப்ரான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த பக்கம் வந்து ஃபிஷ் குழம்பு. வாங்க எல்லோரும் ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு சாப்பிட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்கள் எப்படி எம்மியாக இருக்குதுன்னு என்னோடய பசங்களோட ஃபேவரட்டை உங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.